அப்புறம் ரீசெண்டா இப்போ ஒரு பாட்டு பிரபலமாச்சு.
என்ன பாட்டு?
அந்த பாட்டுக்கு தாண்டா வியூவர்ஸ் அவ்வளவு அதிகமா போச்சு. அது அவன் என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
அண்ணத்தை பாத்தியா அப்பத்தை கேட்டியா கே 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 பாத்தியா அப்பத்தை கே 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 கே. இவன் அண்ணன் அண்ணத்தங்கிறானா இல்ல அவ அப்பத்தங்கிறானா, ஒரு மயிரும் புரியுறது இல்ல.
அவன் டேய், நீ அதுக்கு வியூவர்ஸ் போச்சுன்னு பாத்தியா? அதுல அந்த பிள்ளை ஒண்ணு ஆட்டுமே.
இந்த பாட்டுல ஏன் வியூவர்ஸ் அதிகமா போச்சு தெரியுமா?
ஏன்?
அவ ஆட்டுற குண்டிக்கு தேங்க அண்ணத்தை பாத்தியா.
அது மாதிரி என் மாப்பிள்ளை ஆட்டுறான்.
ஓய்,
அது மாதிரி என் மாப்பிள்ளை ஆட்டுறான். கோரை வந்திருக்கான்.
எங்க குண்டி பெருசா இருக்கா?
ஆமா, பெருசா.
ஆமா, ஆனா அந்த குண்டி ரெண்டு குண்டி கிணிக்கி கிணிக்கின்னு ஆடு பாரு.
அப்புறமேலு டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல.
அதுக்கு தாண்டா வியூவர்ஸ் அதிகமா போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆமா.
ஆமா, சரி வந்திருக்க சந்தான லட்சுமி நல்லா ஆடுவார். அவன் அது மட்டும் இல்லடா, இப்ப கணபதி இப்ப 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 பாத்தீங்கன்னா இன்னொரு பாட்டு தம்பி முத்துகிருஷ்ணன் கூட பாட்டு எழுதுறாரு.
என்ன பாட்டு?
தம்பி பாடியிருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும் யூடியூப்ல. சீ சீ கீழே நோனிச்சி, சீ சீ கீழே நோனிச்சி, அதைத்தான் பாடியிருக்கேன்.
சீச்சி
சீ சீ கீழே நோனிச்சி, சீ சீ கீழே நோனிச்சி, பணத்துக்காக அவன் கூட போனியே, சீ சீ கீழே நோனிச்சி, பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, சீ சீ கீழே நோனிச்சி.
டேய், அவன் அவன் அப்படி போய் தான் அவன் அப்படி போய் தான் கொண்டு வந்து முட்டிட்டாங்க.
அது மாதிரி பாட்டெல்லாம் இப்ப இருக்குது. இப்ப சாமி அழைக்க போறேன்.
சாமி டேய், யாருக்கு அழைக்கிற?
இப்ப வந்திருக்க மக்கள் மேல இப்ப அருள் ஆடி வந்து வரப்போகுதுப்பா.
நீ சாமி அழைக்க போறியா?
நான் சாமி அழைக்க போறேன்.
என்ன ஒரு ஆச்சரியம், குளிக்காத ஆறு மாசம் குளிக்காத போய் சாமி அழைக்கிறேங்கிற?
ஜெய் குளிக்காத மேலதான் சாமி வந்து அப்படி அருளாடி வந்து வரும். ஆமா, ஏன்னா அவன் தான் அழுக்கு முட்டையுமா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு போவோம்னு சொல்லிட்டு சாமி வரும்.
நெசமா? சரி.
இப்ப இந்த கும்பல்ல கூட்டம் அதிக கூட்டமா இருக்கு.
சரி
இப்ப சாமி அழைச்சு இப்ப சாமி வர வைக்க போறேன்.
சரி, நீ சாமி அழைச்சு சாமி வந்துருச்சுன்னா
சாமி வந்துருச்சுன்னா இப்ப ஏக்கா சாமி வந்தா கை தட்டுங்க, சாமி வரங்கிறவ கை தட்டுங்க.
தட்டாதீங்க தட்டாதீங்க
என்னடா ரெண்டு மூணு ஓட்டு கூட காணா. சரி, சாமி வராதவங்க கை தட்டுங்க.
தட்டுங்க தட்டுங்க, இப்ப எல்லாருமே தட்டுங்க. இங்க பாருங்க, ரெண்டு பக்கம் ஓட்டு போறாங்க.
என்னடா அங்கிட்டு பெரிய நிறைய ஓட்டு இருக்குது. அவன் கள்ள ஓட்டு போறான்டா. என்னடா வருதுன்னு வர்றதுன்னு சொல்ற தட்டுறேன், வராதுன்னு சொல்லுவான் தட்டுறேன்டா.
அவன் ரெண்டு பக்கம் ஓட்டு.
எப்பா கணபதி, இப்ப இந்த ஊர்ல சாமி அழைச்சு சாமி வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
சரி. ஆ ஆ ஆ நீ என்ன சொல்லி, நாங்க நாலு பேர், நாலு பேர் இல்லை, இன்னும் ரெண்டு பேர் அங்க இருந்தாங்க காணுமே. ஆறு பேர், அஞ்சு பேரா?
ஆறு பேர். இன்னொரு விஷயம் வைக்க,
ஆறு பேர்.
யார் சேகரா பழத்தை எடுத்து வைக்கிறான் என் சண்டால.
ஆ
இப்ப நான் சாமி அழைச்சு சாமி வந்துருச்சுன்னா நீங்க நாலு பேரும் அம்மனா கட்டியா போகணும்.
சரி. என்ன மயிர்
எனக்கா ரெடி தானே?
சரி சரி, சாமி வரலனா?
இந்த ஊருக்குள்ள சாமி வந்துருச்சுன்னா நீங்க நாலு பேரும் அம்மனை கட்டியா போகணும்.
ஆ சரி, அப்படி சாமி வரலனா?
இந்த ஊருக்குள்ள சாமி வரலன்னா நாடக அமைப்பாளர் இங்கே இருக்காரு பாரு, அவர் அம்மனை கட்டையா போவாரு.
ஆ அவருக்கு தான் போகணும். நீ போண்டா சாமி வரலனா?
ஓய், இன்னைக்கு நீங்களே பாப்பீங்க, நான் சாமி அழைச்சு சாமி வரலன்னா இன்னைக்கு நாடக அமைப்பாளர் அம்மனை கட்டையா போறாரு இந்த ஊருக்குள்ள பொய்யா மணிக்குள்ள.
ஆ ஆ சரி.
நீங்களா பாருங்க, இன்னைக்கு உன்னை அம்மனை கட்டையா நான் ஓட வைக்கல. சரி புடி கிளம்பு புடி. ஹலோ ஹலோ. ஆதிகடவனே நீலமகவண்ணா நீலமகவண்ணா நீலமகவண்ணா, உன்னை என்னத்தினால் வரவழைத்து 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 வரவழைத்து
ஆதிகளவனே நீல வெகு வண்ணா நீல வெகு வண்ணா நீல வெகு வண்ணா, உன்னை அழகுடனே வரவழைத்து வரவழைத்து வரவழைத்து
ஐயா ஊதினார் கூடவே ஐயா உலகளந்தே மாயவனே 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 மாயவனே.
ஐயா முதிராத்த குடலே, ஐயா இந்த உலகில் அந்த மாயவனே மாயவனே மாயவனே.
ஐயா கச்சடல தானே கட்டி கச்சடல தானே கட்டி ஐயா கருங்கச்சை சுங்குவிட்டார்.
ஐயா ரத்தம் கட்டி கச்ச கட்டி ஐயா நீ கருகச்சே சுத்தமிட்டாய்.
ஐயா கிடி முழங்குது கருப்பசாமி தக கலச மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க
ஐயா கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு போட கொண்ட மேல போட்டு
ஐயா கிடி முழங்குது கருப்பசாமி தக கலச மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க தமிழே.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியம்மா துரிவாட்ட ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியம்மா துரிவாட்ட ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதிவாட்டி ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குதிவாட்டி ஆடி வருவாளா.
ஆடி வாரா அங்காளம்மா ஆதி மலையனூர் அங்காளம்மா ஓடி வாரா காளியம்மா ஓசையிலே நேரமா.
ஆடிவாரா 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 அங்கனமா ஆதிமலையனூர் அங்கனமா ஓடிவாரா காளியம்மா ஓதையிலே இந்நேரமா.
அலக்கட்டுமா தாயா அலக்கட்டுமா அக்கலங்க ஏழு வந்து அலக்கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா கலங்க ஏழு வந்தா அழைக்கட்டுமா
அலக்கட்டுமா தாயா அலக்கட்டுமா அக்கலங்க ஏழு வந்து அலக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா கலங்க ஏழு வந்தா அழைக்கட்டுமா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா.
ஆடிவாரா ஆடி ஆடிவாரா அக்னி சட்டி தூக்கி ஆடிவாரா.
வந்துருச்சா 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 சாமி வந்துருச்சா.
டேய் டேய், அது சாமி இல்லடா, அது
என்னடா என்னடா சாமி குண்டிய திருப்பி நிக்குது? ஒண்ணு கிடைக்கும். ஏடா அதான் பெரியாயி, உனக்கு சாமி இல்லையா?
அது வந்ததே அடைச்சு
வந்த முத்திரத்தை உங்களால அடக்கிட்டு உட்காந்துருச்சுடா எடுவட்ட வயல. ஆட்டா கொடுமை பண்றீங்க. ஏண்டா இப்ப சாமி இல்லையா?
சாமியாவது எங்கடா வருது?
நீங்க ஆவணம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஏஜென்ட் இப்ப அமல கட்டையா போவாரு, அமல கட்டையா போவாரு. நீங்க எல்லாம் எதிர்பார்த்தது நடக்கும்.
எப்ப?
நைட்டு ஒரு மணிக்கு மேல சவணம் சொல்லியிருக்கேன். ஏ கணவரு, அவர் கெஞ்சிராரா பாரு, சாமி சாமி எப்படியாவது சாமியை வச்சிடறான், என்னை அமல கட்டையா போக விட்டுறான்னு சொல்றாரு.
சரி.
ஆமா அது மாதிரி ஓய் சாமி வரலன்னா அவங்க போவாங்க, வந்தா வரலன்னா நீ போகணும். ஆமா, பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமைக்குரிய மரங்களை தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலை மண்ணை கொண்டாக்கும் மாபெரும் அவசியப்பட மக்களே, அதுக்கடுத்த கோவில் பூசாரிகளுக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு அவருக்கும் ஊர் பட்டியாளர்களுக்கும் விழாவை நடத்தி கொண்டிருக்கும் இளைஞர் நற்பணிமன்றத்தார்களுக்கும், அதுக்கடுத்தபடியாக எங்களெல்லாம் அழைத்து வந்து பெருமை சேர்த்த அருமையா, அதுக்கடுத்தபடியாக போட்டாலும் போடாதவர்களே வெத்தலாக்க வெத்தலாக்க போடுங்க. ஆனா யாரு கீழே போகக்கூடாது.
எல்லாரும் மேலே வந்து பப்புனுக்காரன் மூஞ்சில துப்பிட்டு போங்க வாங்க.
ஆமாடா, என் முகரத்து இப்படி போங்கடா, என் முகர கார்பரேஷன் தொட்டி கக்கூசு, என் முகரத்து இப்படி போங்க.
இல்லையா?
அவன் ஆளு இல்ல பாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல பப்பு டான்ஸ் முடிஞ்சு போயிடும். இன்னைக்கு ஒரு மணி ஆகும். ஒரு மணிக்கு பப்பு டான்ஸ் முடிச்சிடும். ஒரு மணிக்கு பப்பு டான்ஸ் முடிச்ச உடனே சில பேர் கையில முடிச்சு படுத்திருப்பாங்க.
என்னது அப்படி தெளிவா சொல்றா?
பாயில கையில பிடிச்சு படுத்திருப்பாங்க. சில பேர் பாருங்க, எனக்கு என்ன நினைச்சுக்கிட்டு
சரி கரண்ட் சரி தூக்கிட்டியா
அப்படின்னு சொல்லிட்டு கொரட்டையை விட்டுட்டு தூங்குவாங்க. வாயை ஆணுக்கிட்டு அவங்க வாயில துப்பி இருக்கு.
சி
எதையும் நினைச்சு கணக்கு முடிக்கிட்டு போகணும். போனவங்களே போகாதவங்களே, எங்க உங்களை மாதிரி பரதேசமா ஆமா, வெளிநாடு போனவங்களே போகாதவங்களே, அதுக்கு வயசுக்கு வந்தவங்களே வராமல் ஏங்கிக் கொண்டே ஆமாம் போகல.
எங்க நீனும் சேர்ந்து தானே வர? ஏன் வயசுக்கா?
ஆமாண்ணே, அது ஒரு பெருஞ்சீக்கு.
அது எப்படி? அண்ணே பக்கத்துல டாக்டர் இருந்தா போய் பாட்டுருமா? ஊசி ஈசி போட்டுருமா?
எதுக்குடா
எது சீக்கு நீ?
ஏன்டா எதுனா போய் பூச்சி மருந்து வாங்கி அடிக்க சொல்ற?
ஆ
சளியை பிடிச்சவனே. அது அப்படி இல்லை தம்பி.
ஆ
இப்ப பெண் ரொம்ப நாள் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பா போல இருக்கு.
ஆமா.
இப்ப பெண்கள் பருவம் அடைகிறதுன்னா இந்த கல்யாணம் பண்றதுக்கு தக்க வயசு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க பாரு.
ஆ ஆமா, பருவமா?
அதுதான்
அது எப்படி?
பருவம்னா அது எப்படியா?
ஆ
உங்களுக்கு இப்படி சொன்னா புரியும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா.
இப்ப தாய் மாமா இருக்கார்ல, தாய் மாமாவுக்கு வந்து உள்ள புடிச்சு கட்டி நம்ம தாய் மாமா அந்த பிள்ளைய வயசுக்கு வந்துட்டு அப்படின்னா உழுக்க விடுவாரு.
ஆ டேய், என்ன தர பண்றாரு?
சரி, அந்த பிள்ளை கையை புடிச்சு கொண்டு போய் குச்சிக்குள்ள விடுவாரு.
குச்சியை கொண்டு அந்த மாதிரி விடுவாரா?
சரி, குச்சியை கொண்டு போய் விடுவாரா?
ஆ
குச்சிக்குள்ள கொண்டு கொண்டு போய் விடுவாரா?
குச்சிக்குள்ளையா? அது எப்படி
ஐயோ, அது எப்படிங்கிறானே.
மச்சான் உனக்கு தெரியுமா?
ஏப்பா இப்ப அப்படி சொன்னா உனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ சொல்லு பாப்போம்.
சரி இப்படி சொல்றேன் கேளு, இதை நீ சரியா புரிஞ்சுக்கன்னு நினைக்கிறேன். பொம்பளை பிள்ளைங்கன்னா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடினா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாவாடை சட்டை போடுவாங்க.
ஆ சரி, இப்ப நான் அவுத்து போட தர்றாங்க.
இப்ப நான் அவர் போட்ட அம்மனா கிடையாதுன்றாங்க.
ஆ நீ மேல அப்படித்தானே சொல்ற?
அது இல்ல, அதுக்கப்புறம் தாவணி பாவாடை சட்டை சேலை ஜாக்கெட்டுன்னு கட்டுவாங்க.
ஆ சரி,
இந்த ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வர தெரியுமா?
ஆம்பளை பிள்ளைய வயசுக்கு வர இருக்கா? அது எப்படி?
நீ வயசுக்கு வந்துட்டியா இல்லையா?
இல்லையே, சத்தியமா நர்வஸா?
சத்தியமா இல்ல? கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இல்லையா?
ம்
சி யாப்பா இளையராசு நீ சாமி நீ வயசு வந்தியாடா? ஏ எதை பாக்குறீங்க? விளக்கமா குஞ்சு எதெல்லாம் பார்க்க சொல்ற? யாப்பா மோகன நீ வயசு வந்தியாடா? எதை செருப்பு பிய்ய போதும் உனக்கு. ஏப்பா ஏப்பா நாடகம் நீ வந்துட்டியா? என்ன அது வயசுக்கு வர்றதுக்கா? என்ன அது ஒரு வெளிக்கியாடா? வயசுக்கு ஒரு வெளிக்கு வர்றதா? அவன் போயிட்டியா உள்ள? சரி ஆம்பளை பிள்ளை எப்படி வயசுக்கு வர்ற? ஏடா தம்பி நீங்க வந்துட்டீங்களா? வந்துட்டியா? வயசுக்கு வர்றதுன்னா இல்லையா? தெரியலையா? வயசுக்கு வந்துட்டேங்கிற அப்புறம் தெரியலைங்கிற. தம்பி வந்துட்டாங்களா? சரி சரி. ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வர்றதுன்னா என்னன்னு கேளு.
ஆ ஆ
கணபதி, ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வர்றதுன்னா எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுக்கிட்டே அமெரிக்கால போய் நான் மூணு மாசம் படிச்சேன் வயசுக்கு வர்றதை பத்தி.
எப்படி? ஆ என்னன்னு? என்ன படிப்பு?
அதுக்கு வந்து பிஏ.
பிஇ படிக்க இங்கே அங்கே போகணுமாடா?
டே பிஏ இல்லடா, ஐயோ பிஏடா, பிஏ பட்டதாரியா நானு.
ஆ ஆ பிஏ பட்டதாரி.
ஆமா, இதுக்குத்தே பிஏ படிச்சேன் எனக்கு வயசுக்கு வர்றது எப்படின்னு.
ஆ சரி,
இப்ப ஆம்பளை பையன் தம்பி இப்ப எல்லாம் நீட்டு தேர்வுல வந்துருச்சு. நீட்டு தேர்வுல இப்ப பத்தா பப்ளிக் பரீட்சையில இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கயா.
நீட்டு ஏ அப்புறம் எல்லாம் கவனமா கேட்டுக்காங்க.
ஆமா, ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வர்றது எப்படி, பெண்கள் வயதுங்கிறது எப்படி எப்படின்னு.
ஆ ஆ
இப்ப ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வச்சுன்னா தம்பி உங்களுக்கு தான் சொல்றீங்க.
ஆ சரி.
ஆம்பளை பிள்ளைய வயசுக்கு வந்தா கொட்டையில மச்சம் முளைக்க.
ஏய், எந்த கொட்டையிலடா?
ஏ தாமா கொட்டையிலடா.
அவன் வர டவுசரை கட்டிட்டு பாக்க.
அவன் வர்ற டவுசர் கட்டிட்டு பாக்குறான். டேய் அவன் அவன் கேக்குற உத்துட்டு பாக்குறான் பாருங்க. டேய் நான் சொல்றது தாமா கோட்டையில அருமை மீச முளைக்கும்டா.
நீ மாட்டில தெளிவா சொல்லு.
அருமை நாடக அமைப்பாளர் மகே அருமைப்பா சிறப்பாக விடுமுறை கொண்டிரும் அருமை சகோதரன் மற்றும் நாடகமைப்பு ஏ முனியப்பன் மற்றும் எம் கணபதி ஆறுமணி கிளரிசு சின்னமன்னப்பட்டியைச் சேர்ந்த இருவரும் நாடகத்தை அமைத்திருக்கார். இந்த நாடகம் மட்டுமல்ல, எண்ணற்ற நாடகம் சிறந்த முறையில் அமைத்து தருவார். நன்றி தெரிந்து கொண்டு hello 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 Salomiya Salomiya சுண்ட கஞ்சி சோறுடா, சந்தாலட்சுமி சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, கருவாச்சி வர்ற ஸ்டைல பாருடா.
சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுகம்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. விரல் மோனத்தில் மீனு கண்ணோ கார முடி, முகமோ கழுத்து மீனு மனமோ சொன்னா குண்ணி.
இது விழாங்கடாக எதுக்காருடா வரக்க
அவ வீடாங்கடாக சிக்காதுடா, அவ ரக்க வச்சவ பாலுடா. ஏன் தோணி ஏன் போன்சி அவ தொட்டு போட்டா ஒரு சிம்பான்சி. மீன் குழம்ப போல மனுக்கு முன்னுக்கு மரத்த போல உன்னை சுமக்கும் கண்ணு.
சலோமியா.
சல்லோமியா கிழிஞ்சல் சிரிப்பு காரி, சங்கு கழுத்து காரி, இரவில் விளக்கு போடும் லைட்டு ஜன்னல்காரி.
அவ பாடு மச்சாங்கி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா.
அவ சுறாங்கட்டி பாடு மச்சாக்க கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏன் தோணி ஏன் போன்சி அவ தொட்டு போட்டா ஒரு சிம்பான்சி. அந்த கடலை கேளு அலைய சொல்லு, தண்ணிய கேளு புது பதில சொல்லு.
சலோமியா.
என் அன்பே மேகமாய் வந்து போகிற வெண்ணிலா உன்னை பார்க்கிறேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை தேடுவது. என் அன்பே என் அன்பே. ஏன் கை தட்ட மாட்டேங்கிறீங்க? ஏன் ஊர் கட்டுப்பாடா?
நல்லா நல்லா இல்ல.
பாட்டா பாட்டு நல்லா இல்லையோ? சரி இப்படி பார்த்துக்கோ, அடுத்த பாட்டை பார்த்துக்கோ. சரி கணபதி, இப்ப எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை.
ஆ சரி, உனக்கு இன்னைக்கு எல்லாத்துக்குமே பூராத்தையுமே கட்டுப்பட்டு தர்றாங்க.
ஆமா, எல்லாருமே காலில் கட்டுப்பட்டு இருக்காங்க.
ஆமா,
நானும் முந்தா நாள் விழுந்து எனக்கும் கெட்டு.
மிருதங்கார் ஒரு ஆளே கட்டுப்படாம இருந்தாரு, பையன் அவரும் போட்டிருக்காரு.
அவனுக்கு எங்க சுத்தினா அவனுக்கு வந்துருச்சு இன்னைக்கு.
விடலையே, சங்கத்தை பூராத்தையும் சொல்லு.
ஆமா, யாரையும் விட்டு வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை.
ஆமா சரி,
ஓய்
எவன் மாமியா சேர்த்திருக்கானா காலில் அடியா. ஏ ஐயோ.
சரி விடுறா, அப்படி அதை எனக்கு தெரியாத தெரிஞ்சாதானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை.
சரி,
உடம்பு சரியில்லைங்க. நான் நம்ம பார்க்காத வைத்தியம்லாம் இல்லை. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன்.
என்ன உடம்பு சரியில்லை உனக்கு?
நீர் கடுப்பு நிக்கல.
நீர் கடுப்பு.
ஆமா, போன வாரம்லாம் சரியான பாடா படுத்தி போச்சு.
சரி,
பாத்தீங்கன்னா கும்பல் அலைகடல் கூட்டம், திண்டுக்கல் பக்கம் நாடகம். பாத்தீங்கன்னா கூட்டம், இது என்ன கூட்டம், எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது.
சரி, எள்ளு போட்டா எள்ளு எடுக்க கொள்ள எடுக்கிறது.
இல்ல இல்ல, எள்ளு போட்டா அப்படி ஒரு கூட்டம், நெருக்கமான கூட்டம்.
சரி,
பாத்தீங்கன்னா எனக்கே பயம் வந்துருச்சு.
ஏன்
ஆஹா, அந்த கூட்டத்துல பாடித்தான் பேர் எடுக்க போறோமா, இல்ல பேசித்தான் பேர் எடுக்க போறோமா, ஓ பாட்டு பாடி பேர் எடுக்க போறோமா, இல்ல பேசித்தான் பேர் எடுக்க போறோமா, எனக்குள்ள பயம்.
பாடியா பாடி எடுக்க போறியா? சரி, ஆ
ஆஹா, என்னடா போட்டு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள பயம் வந்துருச்சு.
சரி, ஆ
சரி சொல்லிட்டு நான் வந்து கோமல இருந்துட்டு கூத்து ஆட வந்துட்டேன்னு நீரை கடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி, தடுத்துருச்சு.
விறுவிறுன்னு பின்னாடி ஓடிட்டேன். ஓடி போய் ஒண்ணு கடிச்சு விட்டு திருப்பி அப்பா சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வெளியே வந்தேன்.
ஆ ஆ ஆ
வெளியே வந்து ஒரு கதையில அரை கதை தான் சொன்னேன்.
சரி, ஆ சரி,
மறுபடியும் நீரை கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் உள்ள ஓடி போயிட்டேன். வெளியே ஒருத்தர் உள்ள உட்கார்ந்து பார்த்து இருந்தாரு.
ஆ
எந்திரிச்சிட்டாரு. உனக்கு என்னடா பிரச்சனை? என்ன வர்றேன் அரை பாட்டு பாடிடுறேன் ஓடி போயிடுறேன், வர்றேன் அரை கதை சொல்றேன் ஓடி போயிடுறேன், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா.
ஆ சரி,
அடையா கேட்கிற ஏன் பிரச்சனை உனக்கு தெரியாது, என்னடா அப்படி பிரச்சனை அப்படின்னாரு.
ஆ சரி, ஆ ஆ
வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு வாரமா நீர் கடுப்பு. அந்த நீர் கடுப்புல என்னாலே தாங்க முடியல, அதனால தான் இங்க வந்திருக்கு, நாடகத்துக்கு வந்திருக்கு, காலையில ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு.
சரி சரி.
ஆனா போடா எடுவட்ட வயல என்ன கேட்டார் அப்படியே, ஏன்டா நீர் கடுப்புக்கான மருந்து தெரியாத உனக்கு, இருடா வாரு அப்படின்னு சொல்லிட்டு விரும்ப கடைக்கு வந்தார்.
ஏய், யார கேட்கிற? ஆ ஆ சரி சரி, ஆ
ஏ ரொம்ப நல்ல மனுஷன் இருந்தாலு அப்போதைக்கு உயிரை காப்பாத்திட்டார் பாத்தியா, அதான் மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, விறுவிறுன்னு கடைக்கு ஓடிட்டாரு.
உன்னையா? சரி, என்ன பண்ணாரு? ஆ
கடைக்கு ஓடினாலும் ஐம்பது ரூபா சுண்ணாம்பு டப்பா, இந்த வெத்தலாக்கு போடுவோம் பாரு சுண்ணாம்பு, இத்த பெரிய டப்பா இருக்கும்டா.
ஆ ஆமா, அவ்வளவு இருக்கு.
அந்த அந்த டப்பாவை கொண்டாந்து கொடுத்தாரு.
ஆ சரி, ஆ
இங்க போல அந்த லூசு பையல இந்த சுண்ணாம்பை கொண்டு போய் கடிக்கிற இடத்துல போடுறா அப்படின்னாரு.
வழுக்கு கடிக்கிற இடத்துல.
கடுக்கிற இடத்துல சுண்ணாம்பை கொண்டு போய் போடுறா அப்படின்னாரு.
ஆ சரி, ஆ
நான் விடுவேனா? எனக்கு தான் நீர் கடுப்பு அதிகமாயிருச்சு.
சரி, ஆ
விறுவிறுன்னு உள்ள ஓடுனேன். உள்ள ஓடி என்ன பண்ண, டப்பாவை திறந்தேன்.
ஆ
டப்பாவை திறந்து ஒரு டப்பா சுண்ணாம்பை வலிச்சேன்.
ஆ
வலிச்சு எங்கடா கடுக்குது அங்கே வைடான்னாரு.
ஆ அட பீத்த பயலே.
நான் பாட்டுல முட்டை அப்பா அப்பிட்டேன். முட்டை அப்பா அப்பி என்ன பண்ணிட்டு வெள்ளை துணி இழுத்து கிழிச்சு கட்டிட்டேன்.
ஆ கட்டிட்ட.
இனிமேல் நீரை கெடுக்காது நமக்கு.
ஆ.
அவர் தான் சுண்ணாம்பை தடவை சொல்லிட்டாரு.
சரி.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணி நானும் சுண்ணாம்பை தடவிட்டேன்.
ஆ.
சுண்ணாம்பை தடவுனதுனால டான்ஸ்கார பிள்ளைகிட்ட ஆடிக்கிட்டு இருந்தேன்டா.
ஆ.
மக்கா மக்கா ரத்தமா புடிச்சுக்கிட்டு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு.
அதுல இருந்து ஆ.
அதுல இருந்து டே ரத்தம்டா ரத்தம்டான்னாரு. யோ எங்கேயா ரத்தம் வருது?
ஆ.
பேசா மாதிரி அந்த பிள்ளை இப்பதான் குளிச்சிருக்கு பேசா மாதிரி அப்படின்னு.
டேய், அதுக்கு நீ என்ன சொல்ற?
ஆனா ஆமா பேசாம இல்லையா அப்படின்னு.
ஆ. சரி.
எங்கேயா ரத்தம் வருது அப்படின்னு.
ஆ.
ஆனா எடுவட்ட வயல ஓ கால்ல இருந்து தான் ஊத்துது அப்படின்னாரு.
ஆ.
என்னடா நம்ம கால்ல இருந்து தான் ஊத்துதுன்னு சொல்லிட்டு பேண்டை ஊத்துக்கிட்டு பாக்குறேன்.
ஆ.
பக்கம் பக்கம் சுண்ணாம்பு கட்டினதுக்கு அதுக்கப்புறம் வெந்து ரத்தம் ஜலமா ஊத்துதுடா.
சி.
ஊத்துனதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டு போய் தொடச்சு விட்டு இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், manapparai ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
ஆ. சரி. எந்த ஆஸ்பத்திரிக்கு?
நான் எப்போதுமே பெருமாள் டாக்டர் தான் நமக்கு வந்து ஃபேமிலி டாக்டர்.
பெருமாள்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலர்கிட்ட பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
இப்ப அறிவியலர்கிட்ட பாக்குறது இல்ல, இப்ப பெருமாள் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்கேன்.
சரி. ஆ.
பெருமாள் டாக்டர் நம்ம ஃபேமிலி டாக்டர். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சார்ட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ஃபேமிலி. ஆ. சரி.
கிளம்புனோட பார்த்தா நான் போற அன்னைக்கு பார்த்தா அவர் வரல, பெருமாள் டாக்டர் வரல.
ஆ. எங்க போயிட்டாரு?
ஏதோ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க.
ஸ்பெஷல்.
ஸ்பெஷலிஸ்ட் அவருக்கு பதிலா இன்னொரு டாக்டர் போட்டிருந்தாங்க.
ஆ.
சரி சொல்லிட்டு நமக்கு தேவை நீர் கடுப்பு தான் நிக்கணும், யாரை போட்டா நமக்கு என்ன ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போயிட்டேன்.
சரி. ஆமா, யாரையும் போட மாட்டாங்க.
உள்ள போனா வாங்க தம்பி அப்படின்னாரு.
ஆ. சரி.
வாங்க சார் அப்படின்னு. என்ன தம்பி பிரச்சனை அப்படின்னாரு.
ஆ.
சார் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு வாரமா எனக்கு நீர் கடுப்பு, அந்த நீர் கடுப்பு தான் சார் உங்கள்கிட்ட வந்தேன் அப்படின்னு.
சரி. சரி. ஆ.
ஓகே அந்த ஆளை பார்த்த மாதிரி எனக்கு பயமா போச்சு.
ஏன்?
அந்த ஆள் மோரே சரியில்லை.
சரி.
அது மட்டும் இல்ல, முன்னாடி ஒரு பேர் எழுதி வச்சிருந்தேன், அருமையான ஒரு பேரு, கோயிந்தான்னு போட்டு வச்சிருந்தேன்.
யார் அவர் பேரு? என்ன பேரு?
என்னடா கோயிந்தான்னு போட்டு வச்சிருக்கேன், சனியை பிடிச்சவே.
கோவிந்தோ. ஆ.
நம்ம வந்த நேரத்துல பார்த்தா இவன் பேரு கோயிந்தாவா இல்ல நம்ம தான் கோயிந்தாவான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பயம்.
ஆ. சரி.
இனிமேல ஒருவேளை நம்மளை தான் நீங்க கோயிந்தாவா ஆக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தம்பி பிரச்சனை அப்படின்னாரு.
ஆ.
இது மாதிரி நீர் கடுப்பு சார் அப்படின்னு.
சரி. ஆ.
சரி சரி ஒண்ணும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இங்க எல்லாம் வச்சு பார்த்தாரு.
சரி.
வச்சு பார்த்துட்டு உனக்கு தம்பி நீ போய் யூரின் டெஸ்ட் எடு, Urine test எடு, யூரின் டெஸ்ட்ல தான் உனக்கு என்ன வியாதி பார்க்க முடியும்.
Urine test. ஆ. யூரின் என்னண்ணே?
யூரின்னா மூத்திர டெஸ்ட், மூத்திர டெஸ்ட் எடு, உனக்கு என்ன வியாதி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு.
மூத்தரம். சரி. ஆ. சரி.
நான் சீட்டை வாங்கிட்டு அங்கே போறேன்.
ஆ.
எனக்கு முன்னால நம்ம ராஜா பாட்டு போட முத்துகிருஷ்ணன் அவன் அங்கே உட்கார்ந்து இருந்தேன்.
ஆமா. ஏன்?
நீ என்னடா இங்கே அப்படின்னு, நீ என்னடா இங்கே இருக்க அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆனா லூசு மேல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு.
சரி.
அட ஏன்னு கேட்கிறேன், எனக்கு முன்னால காய்ச்சல், எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, நானும் நாடகத்துக்கு போகல, உனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னா.
ஆ. சரி. ஆ. சரி.
அட ஏன்டா கேட்கிறேன், எனக்கு ஒரு வாரமா நீர் கடுப்பு, நீர் கடுப்புல வெளியே போனா பாட்டு பாட முடியல, கதவு சொல்ல முடியல, நீர் கடுப்பு தாங்க முடியல, அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன் அப்படின்னு.
ஆ. சரி. ஆ. சரி.
சரி சரி ஒண்ணும் பிரச்சனை, உனக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னா.
ஆ.
எனக்கு யூரின் டெஸ்ட் மூத்திர டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு.
சரி.
உனக்கு என்ன உனக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு.
ஆ.
எனக்கு ரத்த டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு என்ன.
சரி.
சரி சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசியிருந்தோம்.
ஆ.
சரி ரெண்டு பேரும் உட்கார்ந்து படிச்சுக்கிருந்தோம். உட்கார்ந்து மேல ஒரு சிகப்பு பெயிண்ட்ல ஒரு அருமையான வாசனை எழுதி போட்டிருந்தேன், பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு.
அம்மா என்ன வாசகம்? தூக்கிட்டாங்க.
உன்னைய.
பணத்து பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு எழுதி வச்சிருந்தேன்.
ஆ
என்னடா ஒரு வேளை சனியை முடிச்சு அவன் பேரு கோயிந்தார போட்டிருக்கேன். இவன் என்னடா பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு இங்கே எழுதி வச்சிருக்காங்க.
ஆ சரி.
இவங்களை பார்த்தாவே நமக்கு பயமா இருக்குது, என்ன செய்ய போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
இவங்ககிட்ட போய் நம்ம டெஸ்ட் எடுக்க வேணாம், நமக்கு முன்னால முத்துகிருஷ்ணனை தள்ளி விடுவான், அவனை எப்படி டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன்.
சரி. ஆ
சரி சொல்லிட்டு என்னடா முத்துகிருஷ்ணனை கூட்டி போயிட்டாங்க.
சரி.
கூட்டி போன உள்ள கூட்டி போயிட்டாங்க.
ஆ
அதுக்கு மேல அந்த நரசி பொம்பளை, அந்த பொம்பளைய பார்த்தா அதுக்கு மேல பயமா இருந்துச்சு.
ஏன்? ஆ
உக்காடி ஒவ்வொரு குட்டியை சிமுண்டு போட மாதிரி இத்த தொங்கியாடா.
நீ ஊசி
ஏ அப்ப அந்த பொம்பளைய பார்த்தா அதுக்கு மேல ஈரோ கொலையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப நீ ஊசி போட போல.
பேர் கேளு கதை அப்படின்னு சொல்லிட்டு இவனை உள்ள கூப்பிட்டாங்க.
ஆ சரி.
உள்ள கூப்பிட்டாலும் என்ன பண்ணிட்டாங்க, இவன் உள்ள போயிட்டான். உள்ள போன பையன சட்டை இடையில கலட்டி அந்த அம்மா தட்டுது தட்டுது எந்திரிக்கல, நரம்புடா நரம்பு எந்திரிக்கல.
ஆ சரி. என்னடா நரம்பு. ஆ
அந்த அம்மா ரொம்ப நேரமா தட்டிக்கிட்டே இருந்துச்சு.
சரி.
இந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ சரி.
தடாரு டிராவ திறந்துச்சா உக்காந்து இந்த தண்ணி பெல்ட் இருக்கும், கருப்பு கலர் பெல்ட். அந்த பெல்ட்டை போட்டு கையில போட்டு இறுக்கி கட்டி போட்டு கையில போட்டு தட்டி ஊசியை விட்டு உள்ள உடஞ்சி இழுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ சரி.
ஆனா பாவியல ஏன்னா காய்ச்சல் வந்தவனுக்கு நரம்பு எந்திரிக்கலன்னு சொல்லி கையில பெல்ட்டை போட்டு இறுக்கி கட்டி கையில போட்டு தட்டி இந்த கையில போட்டு முறுக்கி இந்த பொம்பளை ஊசியை விட்டு உள்ள இழுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ சரி. ஆ சரி.
இப்படி எட்டிக்கிட்டு தான் பார்த்தேன்.
ஆ ஆ
எப்பாப்பா நம்ம இவங்ககிட்ட போய் டெஸ்ட் எடுக்க கூடாது. இந்த அம்மா பார்த்தாலும் பயமா இருக்குது.
ஆ சரி.
அவன் பேரை பார்த்தா கோயிந்தார் போட்டிருக்கேன். இங்க என்னடா பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆ சரி.
ஒருவேளை இவங்கள்ட்ட டெஸ்ட் எடுக்க போற நம்ம நேரம் இவங்கள்ட்ட போய் நமக்கு மூத்திரம் வரலன்னா அந்த பொம்பளை இதுல பெல்ட்டை போட்டு இறுக்கி போட்டு கையில போட்டு தட்டி போட்டு முறுக்கி ஊசியை விட்டு இழுத்த பொம்பளை என்ன ஆகும்?
சரி. ஆ எது? சரி. செத்து போயிட வேண்டியத
அவ்வளவே பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு சொன்ன மாதிரி ஆமா கோயிந்தாத்தே.
போயிட்டோ.
அப்புறம் அவங்க சொன்ன வாசனை எழுதி போட்ட வாசனை அப்படித்தான் இருக்கும்.
ஆ அம்மா
அது மாதிரி நம்ம என்ன கருத்தை பண்ணக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் மற்றும் பொய்யாமணி கிராமம் பொய்யாமணியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக. அன்புடன் அன்புடைய நிகழும் மங்களகர சூத்திர மச்சம்.
சூத்திர மச்சமா அதை யாரா போய் பார்த்து வந்திய?
இல்ல இல்ல நிகழும் மங்களகர விசு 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 விசு
என்னடா விசு விசு குசு குசுங்கிற?
விசுவாச வருடம் ஆடி மாதம் மற்றும் பதினொன்றாம் நாள் மற்றும் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு சரியாக பத்து மணி அளவில் கோவில் முன்பாக நா ஆ ராமலிங்க கவுண்டர் மற்றும் ஜே விஜயகுமார் கவுண்டர் மற்றும் கு ஆ பழனிசாமி கவுண்டர் மற்றும் அவர்கள் தலைவரும் மற்றும் பொய்யாமணி சீத்தப்பட்டி ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் மற்றும் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண கலைஞர்கள் இளைஞர்கள் சார்பாகவும் மற்றும் இங்கே நடக்கக்கூடிய நாடகம் சொல்லக்கூடிய ஸ்ரீ மதுரை பாண்டியன் போடு ஹல் நடிக்கக்கூடிய நடிகர் நடிப்பு சிவந்தர் நடிப்பு சுடர் சிறந்தா வெற்றி சொல்லிடும் அருமை சகோதரன் உங்கள் வீட்டு பிள்ளைகள் யூடியூப் சொல்லக்கூடிய எம் எம் முத்து கிருஷ்ணன்.